டாக்டர் காவியா, அவங்க அம்மா, அவங்க தம்பி அந்த 3 பேருமே வந்து ஒரு இரவு நேர ஃபங்க்ஷனுக்காக வந்து போயிட்டு ரிட்டன் வீடு திரும்பும்போது மணியும் வந்து ஒரு 11 மணிக்கு மேலே ஆயிருதுங்க. காரை வந்து டிரைவ் பண்ணுவது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா காவியா அவங்க தான் டிரைவ் பண்ணி வராங்க. அப்படி வந்துக்கிட்டே இருக்கும்போது வந்து ஒரு சின்ன தடுமாற்றமாக தூக்க கலக்கமான்னு சொல்லி தெரியலைங்க. கொஞ்சம் பாதை மாதிரி வந்து மாற்று பாதையில் செலுத்திடுறாங்க. அந்த பாதை போக போக கொஞ்சம் சுருங்கிக்கிட்டே போகுது. இந்த குறுகலான பாதை எங்கே போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு யோசனையிலே போகும்போது அது ஒரு சுடுகாட்டிற்கு செல்லக்கூடிய ஒரு பாதையாக இருக்குது. நள்ளிரவு நேரத்துக்கு சுடுகாட்டுக்கு வந்துட்டோமேன்னு சொல்லி பதறிக்கிட்டு காரை டேர்ன் பண்ணலாம்னு சொல்லி பார்க்கும்போது அங்கே வழியும் கிடையாதுங்க. கொஞ்சம் you turn பண்ணி அப்படி திருப்புறதுக்காக முயற்சி பண்ணி உள்ளே தள்ளி போய் பார்க்கும்போது ஒரு பெண்மணி மர்மமான ஒரு உருவம் வந்து அங்கே தெரிஞ்சிருக்கு. அதை பார்த்து மிரண்டு கொண்டு சுதாரித்து கொண்டு காரை வேகமாக வந்து டிரைவ் பண்ணி நேராக வராங்க. ஒரு 3 முக்கு சந்திப்பு பக்கத்துக்கு வந்திருக்காங்க. அந்த பக்கம் வரும்போது வந்து அவங்களுக்கு ஒரு பேரதிர்ச்சி. இந்த பாதையில் எந்த பாதையில் போகலாம்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அந்த நள்ளிரவு நேரத்திற்கு ஒரு டியூப் லைட்டுக்கு கீழே வெளிச்சத்துக்கு கீழே ஒரு பெண்மணி இருக்கிறாங்க. இதை பார்க்கும்போது கூட கொஞ்சம் மிரண்டு போயிட்டாங்க. அந்த நேரத்துக்கு அங்கே இருந்தது என்ன? முழு காணொலியும் பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே.